அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மார்கழி மாதம் தேய்பிறை சஷ்டி என்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சஷ்டி என்று பரம்பொருள் முருகப்பெருமானை தவிர எவரைத்தான் வணங்க வேண்டும் என்று தமிழக மக்கள் தவிக்கிறார்கள். சஷ்டி முருகனை வழிபட மிக முக்கியமான விரத நாளாகும். கந்தனை வழிபட கஷ்டங்கள் தவிடுபடியாகும். குழந்தை பேறு கண்டிப்பாக உண்டாகும். திதிகளில் ஆறாவது திதியாக வருவது ஆறுமுகனுக்கு உகந்த தேய்பிறை சஷ்டி திதியாகும். தேய்பிறை சஷ்டி முருகனை வழிபட மிக முக்கியமான விரத திருநாள், சக்தி வாய்ந்த நாளாகும். தேய்பிறை சஷ்டி நாளில் முருகனை வழிபட்டால் நவகிரகங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியுடன் நன்மையை அளிக்கும். வாழ்விலுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கு முக்கியமாக மூல காரணமாக விளங்குவது நவகிரகங்களாகும். அந்த நவகிரகங்கள் மகிழ்ச்சியடைய வைக்கும் நம்முடைய முருகப்பெருமானை தேய்பிறை சஷ்டியில் வழிபட்டால் அவர்களே நமக்கு நன்மை அளிப்பார்கள். வாழ்வில் எல்லா செல்வங்களும் உண்டாகும். மன்மதனைப் போல அழகுடன் திகழ்வர் என கந்தசஷ்டி கவசம் கூறுகிறது. முருகன் என்றாலே வெற்றி. ஒரு வெற்றி வாகை சூடியவன் எவ்வாறு ஒரு மகிழ்ச்சியுடன் செயல்படுகிறானோ அதற்கிணையாக முருகன் என்றாலே வெற்றி, அழகு, வசீகரம் அனைத்தும் அவன் முகத்தில் அடங்கும் என கந்தசஷ்டி கூறுகிறது. சஷ்டி விரதம் இருப்பவருக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக உண்டாகும். கணவன் மனைவியும் சேர்ந்து சஷ்டி விரதம் இருக்க நல்ல குணமுள்ள குழந்தைகள் பிறப்பர். இன்று காலை மாலை கந்த சஷ்டி கவசம் படிப்பது எல்லா நன்மைகளையும் தரும். இன்று சரவண பவ என்று சொல்லி ஆறுமுகனை ஆதரிக்க முருகனை வழிபட எதிர்ப்புகள் நீங்கி எதிர்பார்ப்பு யாவும் நடக்கும், யாவும் நடக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக தேய்பிறை சஷ்டி என்பது மனதில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை தீர்க்கக்கூடியது. ஒவ்வொரு திருநாளும் ஒவ்வொரு திதி வரும். அந்த திதிக்கேற்ப நாம் சில தெய்வங்களை வழிபட வேண்டும். அதே போலத்தான் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் சிறப்பான தெய்வமாக இருக்கும். அந்த தெய்வத்தையும் ஒரு சிலர் வழிபடுகிறார்கள். இப்படி கிழமையும் திதியும் தனித்தனியாக இருக்கும் பட்சத்தில் அல்லது இரண்டும் சேர்ந்து வரும் பொழுது நமக்கு அபரிவிதமான பலன்கள் ஏற்படும். அந்த பலன்கள் நாம் முழுமையாக பெறுவதற்கு சில வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. அதே நேரத்தில் சில செயல்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல ஒரு நாளைக்கு இந்த செயலை செய்ய வேண்டும், இந்த செயலை செய்யக்கூடாது என இரண்டு இருக்கின்றன. அப்படி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி தி என்பது மாபெரும் சிறப்பு மிக்கது. அந்த நாட்கள் வழிபட வேண்டும் முருகப்பெருமானை. பொதுவாக சஷ்டி திதி என்பது பரம்பொருள் முருகப்பெருமானுக்கு உகந்ததாக சொல்லப்படுகிறது. சஷ்டி விரதம் என்றால் குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடிய விரதமாக கருதப்பட்டாலும் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பலரும் சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள். இதில் தேய்பிறை சஷ்டி என்று விரதம் இருக்கும் பொழுது தங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என கூறப்படுகிறது. வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் செல்வங்கள் உயரும் என சொல்லப்படுகிறது. இந்த சஷ்டியானது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. பொதுவாக வியாழக்கிழமை என்பது பரம்பொருள் குரு பகவானுக்கு உரிய கிழமையாக கருதப்படுகிறது. தந்தைக்கு குருவாக இருந்தவர்தான் பரம்பொருள் முருகப்பெருமான். அதனால் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய சஷ்டி திதி என்பது முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான திதியாக இருக்கிறது. மேலும் வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்குரிய கிழமையாகவும் கருதப்படுவதும் இந்த சஷ்டி திதியானது மிகவும் விசேஷகரமானது திகழ்கிறது. இந்த சஷ்டி திதி என்று நாம் சில செயல்களை செய்தால் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும் என ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகிறது. அவை முக்கியமாக என்ன என்று பார்க்கலாம். வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி என்று வீட்டில் அசைவம் சமைத்தால் வீட்டில் முருகப்பெருமானுடைய எதிர்ப்பு உண்டாகும். வெளியில் சென்று சாப்பிடலாம் என்று நினைக்காதீர்கள். முக்கியமாக இந்த சஷ்டி நாளில் அசைவத்தை முற்றிலும் தவிர்ப்பது சிறப்பு மிக்கது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம், ஏதேனும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், இது எப்படி இது போல் நடந்தது என நீங்கள் செய்வது எல்லாம், குறிப்பாக விரத தினங்களில் அசைவம் சாப்பிடுவது, தேவையில்லாமல் ஆண் பெண் சேர்வது, இது எல்லாம் மிக தவறான செயலாகும். அடுத்ததாக யாரிடமிருந்து எந்தவித பொருளையும் கடனாக வாங்காதீர்கள். அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, யாரிடமிருந்து திருப்பி தருகிறேன் என கூறி கடனாக வாங்கி விடாதீர்கள். இலவசமாகவும் வாங்காதீர்கள். வாங்குவதாக இருந்தால் அதற்குரிய தொகையை கொடுத்துவிட்டு பிறகு வாங்குங்கள், அதுவே நல்லபடியாக இருக்கும். பொதுவாக தேய்பிறை சஷ்டி என்றால் மனதில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய அற்புதமான தினமாகும். அதே போலத்தான் தங்களிடம் இருக்கும் நகையை அடமானம் வைத்து பணம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த திருநாள் செய்ய வேண்டும். முக்கியமாக பொதுவாக வியாழக்கிழமை தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடாது என கூறுவார்களாம். காரணம், தங்கம் என்பது குரு பகவானுடைய அம்சத்தை பெற்ற திகழ்வதனால் இந்த நாட்கள் செல்வத்தை வாங்க நினைக்க வேண்டுமே தவிர கொண்டு போய் அடகு கடையிலேயோ விற்கலாம் என்றோ செய்யக்கூடாது. அதோடு சேர்ந்து இந்த சஷ்டி திதியும் வருவதால் இன்றைய தினத்தில் நாம் தங்கத்தை அடமானம் வைத்தோம் என்றால் அதை நம்மால் திரும்ப முடியாத சூழ்நிலை உண்டாகும். கடன் வாங்கினோம் என்றால் அந்த கடனை அடிக்க முடியாத நிலை உண்டாகும். குரு, குபேரர், முருகர் என்று மூவருக்கும் உகந்த தினமான வியாழக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி திதி என்று நாங்கள் கூறிய இந்த மூன்று செயல்களையும் கண்டிப்பாக செய்யாமல் இருந்தால் மாபெரும் சிறப்பு மிக்க செல்வந்தராக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். முக்கியமாக தேய்பிறை சஷ்டியில், அதாவது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமை போற்றுவதற்காக சொல்லப்படும் பழமொழியாகும். திதிகளில் ஆறாவது திதியாக வரும் சஷ்டி ஆறுமுக பெருமானுக்கு உரியதாகும். இந்த நாளில் என்ன குறை இருந்தால், அதாவது இந்த நாளில் என்ன குறை என்றால் அது நீங்க வேண்டுமென முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்க சஷ்டி என்று முருகனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு செயல்பட்டால் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக நடைபெறும்.
சஷ்டி என்பது பரம்பொருள் முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாகும். அதிலும் ஆறாவது திதியாக வரும் இந்த திதி ஆறுமுகனுக்கு உகந்த திதியாக பார்க்கப்படுகிறது. திதிகளில் ஆறாவது திதியாக வருவதனால் ஆறுமுகனுக்கு உகந்த திதியாகவே இது போற்றப்படுகிறது. சஷ்டி என்பது அதாவது சஷ்டி விரதம். முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருப்பார்கள். வார விரதம் என்பது வாரந்தோறும் வரும் கூறிய செவ்வாய்க்கிழமையில் முருகனை நினைத்து விரதம் இருப்பதாகும். நட்சத்திர விரதம் என்பது மாதந்தோறும் வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பதாகும். திதி விரதம் என்பது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கும் விரதமாகும். இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என மாதத்திற்கு இருமுறை சஷ்டி திதியில் வருகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.